அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நல்லா மொறு மொறுன்னு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மசாலா வேர்க்கடலை. இது சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், செய்யறதும் ரொம்ப சுலபம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மசாலா வேர்க்கடலை செய்கிறதுக்கு வறுக்காத காஞ்ச வேர்க்கடலை ஒரு கப் அளவு எடுத்து வச்சுருக்கேன். இது இரநூத்தம்பது கிராமு. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்ச வேர்க்கடலை நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் உப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு. இப்போ இது எல்லாமே வேர்க்கடலை எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். இதை அப்படியே தெளித்து விட்டுட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. இப்போ தண்ணி பத்தலை, நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி தெளிச்சிக்குங்க. இந்த மாதிரி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம பிசையும் போது தான் நமக்கு கரெக்டான பக்குவத்தில் மசாலா வேர்க்கடலை வரும். இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், கலந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம் நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கிறதுக்கு. இது இப்போ அப்படி இருக்கட்டும். நம்ம எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். நான் அடுப்பை பற்ற வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம அடுப்பை மீடியமான தீயில் வச்சுட்டு இப்போ மசாலா வேர்க்கடலை கலந்து வச்சதை கையில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெயில் உதுத்த மாதிரி போடுங்க. அடுப்பை மீடியமான தீயில் வச்சு பொரிங்க. அப்போ தான் உங்களுக்கு உள்ள வேர்க்கடலை நல்லா வெந்து மொறு மொறுப்பாக கிடைக்கும். எண்ணெய் ரொம்ப சூடாகிடுச்சுன்னா மசாலா மட்டும் தீஞ்சிரும், உள்ளே வேர்க்கடலை வேகாது. அதனால் அடுப்பை மீடியமான தீயில் வச்சு வேக விடுங்க. ஜல்லிக்கரண்டி வச்சு வேர்க்கடலையே இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு வேக வைங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் மசாலா வேர்க்கடலை நல்லா வெந்து வரும். ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்துச்சுன்னா கரண்டியால் இந்த மாதிரி தட்டி விடுங்க, பிரிஞ்சு நல்லா வெந்து வரும்.
பாருங்கள், எண்ணெயோட சலசலப்புலாம் அடங்கி மசாலா வேர்க்கடலை நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். இதேமாதிரி மீதி உள்ள வேர்க்கடலையெல்லாம் பொரித்து எடுத்துக்குங்க. இதே கடாயில் நம்ம பூண்டு தட்டி வச்சுருக்கோம், அதை பொரிச்சிக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பூண்டு நல்லா பொரிஞ்சிடுச்சு, அப்படியே எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். பூண்டு எடுத்துட்டு அதே எண்ணெயில் ஒரு இனுக்கு கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதையும் பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு மசாலா வேர்க்கடலை ரெடி ஆகிடுச்சுங்க. இது மேலே பொரித்த பூண்டு கருவேப்பிலை தூவி விட்டு அது கூட எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிடும்போது நல்லா அருமையாக இருக்கும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.